ஹாய் பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம sherin veetu sapaduல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா parotta. பரோட்டானாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்றைக்கி நம்ம கிச்சன்லேயும் parotta தான் பண்ண போகிறோம். அதுவும் பரோட்டாவுக்கு ஒரு veg குருமாவும் ஒன்று பண்ண போகிறோம். ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நம்ம பரோட்டாவுக்கு ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். அரை கிலோ மைதாவுக்கு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதை கலந்துருவோம். உப்பு சர்க்கரையை போட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ இதை போட்டு கலந்துருவோம். இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்ந்துட்டு கலந்துருவோம். எண்ணெயெல்லாம் போட்டு முட்டை எண்ணெய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பரோட்டாவுக்கெலாம் நம்ம மாவு வந்து நல்ல லூஸாக இருக்கிற மாதிரி பிசையணும். சாஃப்ட் எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைகிறோமோ அதையே பொறுத்து நம்ம பரோட்டாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஹோட்டலில் போய் நம்ம parotta சாப்பிடணும்னு நினைக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்டிலேயே இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறோம், எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி மாவு பிசைகிறதுல தான் நம்ம பரோட்டாவோட சாஃப்ட்டு அந்த லேயரு எல்லாமே கிடைக்கும். பார்த்திங்கன்னா மாவில் வந்து இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த டைமில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி பிசையணும். அப்பப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பரோட்டாவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக அப்படியே தொட்டாலே பூ போல் இறங்குது. அந்த மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு துணியோ இல்லை கவரோ போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் மாவு வந்து மேலே வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் பூ போல் இருக்குது பார்த்தீங்களா? தொட்டாலே அப்படியே பஞ்சு மாதிரி இறங்குது. அந்த மாதிரி தான் பிசையணும். இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் நல்லா சுற்றி தடவி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பரோட்டாவுக்கு நம்ம மாவு ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு ரெடி பண்ணிடலாம். குருமாவுக்கு தேவையான எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பண்ண போகிறது veg kurma. கேரட், பீன்ஸ், அப்புறமா உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் போட்டு தான் நம்ம குருமா பண்ண போகிறோம். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாம். குக்கரில் தான் தாளிச்சு விட போகிறேன். தாளிச்சு விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக பிரிஞ்சலை, ஒரு பெரிய வெங்காயம்.
2 பச்சை மிளகாய். இதை வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை. கொஞ்சம் அந்த பச்சை வாடை மறைஞ்சா போதும், அந்தளவுக்கு வதக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கேரட், பீன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று, ஒரு பீன்ஸ்னால் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. கேரட்னா ஒரு கேரட், சின்ன உருளைக்கிழங்கா 1, அப்புறமா ஒரு நம்ம கையில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற மாதிரி பட்டாணி. இதுவே காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் செய்யலாம். இல்லைன்னா காலையில் நைட்டுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சிட்டிங்கன்னா நைட்டு ஊற வச்சு ஒரு 8 மணி நேரமாவது பட்டாணி ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா வேகும். அதனால் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து புதுசாக பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். வெங்காயமும் ரொம்ப வதங்கிருச்சு. இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துடலாம். காய் போட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வதக்கிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அந்த தக்காளி மசிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். மசாலா போட்டு இதையும் கலந்துடலாம். இப்போ மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம வந்து எப்பயுமே நம்ம குக்கரில் செய்கிறப்போ நான் சொல்கிறது அதுதான். எப்படியும் குக்கரில் செஞ்சிங்கன்னா தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது. ஏன்னா குக்கரில் வேகிறப்ப வந்து தண்ணி இழுத்து வேகாது. நம்ம ஊற்றுற தண்ணி அப்படியே தான் இருக்கும். அதனால தண்ணி மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கரெக்டான நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனா அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ 4 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இப்போ 4 விசில் வந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் இறங்கட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன் 1 கப் அளவுக்கு. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ தேங்காயெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட் போல் அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ ஸ்டீம் இறங்கிருச்சு, எடுத்துடலாம். பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. காய்ங்க எல்லாமே வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி பார்த்திங்கன்னா வத்தவே இல்லை. பார்த்திங்களா அப்படியே இருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
தேங்காயும் தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். அதிக நேரம்லாம் தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் போதும். குருமா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். அதிக நேரமாக வேக வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு veg kurma அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிரேவி, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பரோட்டாக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குருமா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு செஞ்சிங்கன்னா பூரிக்கு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி குருமா செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா மணமாக நம்ம ஹோட்டல் வெஜ்ஜு ஹோட்டலுக்குலாம் போனோம்னா குருமா சாப்பிடுவோம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் மறக்காமல் பரோட்டாவை தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். பரோட்டாவுக்கு மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தொட்டாலே அப்படியே சூப்பராக இருக்குது. வலு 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 வலுன்னு இருக்குது. மறுபடியும் நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும், பார்க்குறதுக்கு இந்த சைனிங்காக தெரியணும் நம்ம பிசைகிறது. அப்போ தான் நம்ம பரோட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நல்லா மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ மறுபடியும் அதில் எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவுக்கு வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை எடுத்திங்கன்னா தான் எல்லா உருண்டையும் ஒரே மாதிரி வரும். அதுக்காக இந்த நம்ம இப்படி இந்த விரலுக்குள்ளே இப்படி விட்டிங்கன்னா நல்லா உருண்டையாக ஒன்று வரும் பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம தடவி வைக்கிறப்ப மேலே எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இதே டேபிள்லேயே போட்டு தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் வந்து அடுப்பு திண்டு மேலே நல்லா கழுவி விட்டுட்டு இல்லை பெரிய அகலமான ஒரு பலகை எதுனா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் கூட தேய்ச்சிக்கலாம். நான் வந்து இந்த டேபிள்லேயே தேய்ச்சிக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாம். முதல்ல இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு அகலமாக உங்களுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக இது போல் கண்ணாடி போல் தேய்ச்சாச்சு. இப்படி தேய்ச்சதுக்கப்புறமும் மேலே வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அவ்வளோதான். எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சுருட்டுறப்ப இந்த மாதிரி பிஞ்சு தான் போகும். ஆனாலும் நம்ம வந்து இப்படியே ரோல் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டோம்னா அது வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த லேயர் போடுறப்ப பார்த்திங்கன்னா, எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து தனித்தனியாக அடுக்கடுக்காக வந்துடும். இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பக்கம். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டாவுக்கு இந்த மாதிரி மாவு தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா தேய்ச்சி தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த உருட்டி வச்சதுக்கப்புறமே தோசைக்கல்லை நல்லா காய வச்சு வச்சுருங்க. இப்போ தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கையிலேயே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஷேப் நல்லா கிடைக்கும், அந்த லேயரும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு போதும். இப்போ தோசைக்கல்லில் போட்டுடலாம். இப்போ தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் தெளிச்சுட்டு parotta வச்சிடலாம். நல்லா கல் காய வச்சுட்டு எடுத்துக்கிட்டு அடுப்பை வந்து சிம்லையே தான் வச்சுருக்கணும். இப்போ நான் ஒரு parotta போட்டுட்ருக்கப்ப மாமா என்ன சொன்னாங்கன்னா, தோசைக்கல் வச்சு அழுத்தாத, அப்படி அழுத்துனேன்னா நீ வந்து அந்த லேயர் வந்து ஒன்றோட ஒன்று அமுந்தி போயிடும், அது தனித்தனியாக அந்த லேயர் வராது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சரி, அந்த டிப்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க, அதே டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான். parotta போட்டதுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு இப்படி இப்படி மேலே வந்து அழுத்தம் கொடுக்காம மறுபடியும் அடுப்பு சிம்மில் வச்சே தான் வேக வைக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, அப்போ தான் பொறுமையாக வேகும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி மட்டும் போட்டு வேக வைக்கணுமா, அழுத்தம் கொடுக்கக்கூடாதாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா தான் நம்ம எடுக்கணும். இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற பரோட்டாவையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த கை வச்சே நல்லா அழுத்தம் கொடுங்க, அப்போ தான் நமக்கு வந்து லேயர் வந்து நல்லா கிடைக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி parotta அப்படியே செஞ்சு வீட்டில் எல்லோரும் ஒன்றா இருக்கிறப்போ இந்த மாதிரி parotta செஞ்சு ஒரு குருமா இல்லைன்னா நான்வெஜ் குருமா இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் எல்லாருமே. அவ்வளோதான். கையில் வச்சு நம்ம அழுத்தினோம்னா போதும். பலகையை வச்சு அழுத்தினோம்னா கொஞ்சம் லேயர் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நடு கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை வச்சு இப்படி அழுத்தம் கொடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. தொட்டாலே அப்படியே இப்படி வருது. அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிருக்கோம். பிசைகிற பக்குவத்தில் தான் இருக்குது நம்ம பரோட்டாவோட அந்த சாஃப்ட்டு, அந்த லேயரு இதெல்லாம். இதே போல் மீதி எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா parotta சூடாக இருக்கிறப்பே நம்ம இந்த மாதிரி அடித்தோம்னா தான் அந்த லேயர் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், சூப்பரான ஒரு parotta, எவ்வளோ லேயரான ஒரு parotta ரெடி ஆயிடுச்சு. லேயர் லேயராக சாஃப்டான ஒரு parotta சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே parotta எப்படா கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு ஏற்றாப்போல் பார்த்திங்கன்னா நம்ம veg kurma பண்ணியிருக்கோம். ரெண்டுமே செமையாக இருக்க போது இப்போ சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வெயிட்டிங். எனக்குமே எப்படா சாப்பிட்லான்னு தான் இருக்குது. சூப்பரான ஒரு பரோட்டாவும் veg குருமாவும் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் பரோட்டாவும் குருமாவும் செஞ்சு பாருங்கள். வெஜ் குருமான்னு இல்லை, நீங்கள் நான்வெஜ்ஜில் செஞ்சாலும் சரி, இல்லை எம்டி குருமா, இந்த மாதிரி வெறும் சால்னா, இந்த மாதிரி எது செஞ்சுக்கிட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நம்ம சேனலில் ஷெரின்ஸ் கிச்சன்லையாக இருக்கட்டும், ஷெரின் வீட்டு சாப்பாடுலையாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே எம்டி சால்னா, குருமா, இந்த மாதிரி நான்வெஜ் வெஜ்ஜில் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. விருப்பப்பட்ட சால்னா செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம sherin veetu sapadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட போகலாம்.